Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் தானே கேட்குறீங்க? ஆன்மீக தாள்கள் தான், வேறு என்ன பார்க்க போகிறோம்? ஸோ என்ன ஆன்மீக தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாள். ஸோ இன்றைக்கி அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன் இன்றைக்கி என்ன அற்புதமான நாளுன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி இருக்குல்ல, புரட்டாசியுடைய ரொம்ப ஸ்பெஷல் நாள். அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தான் நவராத்திரியுடைய நிறைவு நாளானது வந்திருக்கு. இன்னைக்கு இந்த நிறைவு நாளில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இன்னைக்கு இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சில விஷயம் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். அது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், தங்கம் சேர்ற அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ அப்படி என்ன ஆயுத பூஜையான இன்னைக்கு பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி புரட்டாசி மாதத்தில் நவராத்திரியுடைய கடைசி நாள் தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஏன்னா இந்த நாளில் தான் தந்த தாய் வந்து போரிட்டு தன்னுடைய ஆயுதத்தை கீழே போட்ட தினம். அதனால் இந்த நாளை வந்து மக்களாகிய நாம் அனைவரும் கொண்டாடணுங்கிறது தான் விதி. அந்த விதிப்படி தான் இன்றளவும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தென்னிந்தியாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டுருக்கு. ஸோ இந்த நாளில் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறது அந்த கடவுளே குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனால தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆயுத பூஜையான இன்னைக்கு பின்பற்ற வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஆல்ரெடி ஆயுத பூஜையில் என்னென்ன பொருள் வைக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ வீடியோவில் இருக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. சரி, இப்போ நம்ம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இன்னைக்கு என்ன விஷயம் பின் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. அதாவது பின்பற்ற வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. ஆயுத பூஜை என்றாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வர வேண்டியது வீட்டை சுத்தம் செய்வது. ஆயுத பூஜையில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே துடைத்து சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்திருங்க. எல்லா ஆயுதமே நன்றி தெரிவிக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால் இன்னைக்கு இதை பண்ணுங்க. வாழ்நாள் முழுவதும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு ஒரு நாள் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் இது. அதனால் இந்த ஆயுத பூஜை நாளில் நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் துடைத்து எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வைத்து நன்றி சொல்லுங்க. ஆயுத பூஜைக்கு முன்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பை கூளங்களை தூக்கி வெளியில் போட்டு வீட்டை சுத்தம் செய்திருக்கணும். ஆனால் அப்படி செய்யாதவங்க இன்னைக்கு செய்யுங்க. ஈவினிங் சாமி கும்பிடுங்க.
கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலை எப்படி விரட்டுவது, அதற்கு ஒரு வழி இன்னைக்கு நான் சொல்கிறேன். ஆயுத பூஜையான இன்னைக்கு இந்த ஒரு பொருளை புதுசாக வாங்கி உங்கள் பூஜையில் வைத்து ஈவினிங் வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது அனைத்தும் வீட்டில் இருந்து வெளியேற்றப்படும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆயுத பூஜைக்கு பூஜையில் வைக்கவே கூடாத பொருள் என்றால் அது ஒரு பொருள் இருக்குது, அதையும் சொல்ல போகிறேன். ஆன்மீக சார்ந்த இந்த வீடியோவில் ரெண்டையுமே தெரிந்து கொள்ளுங்க. வாங்க, இன்னைக்கு ஆயுத பூஜையில் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாமா? இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு இரும்பினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு ஆயுதத்தை உங்கள் வீட்டிற்கு வாங்க வேண்டும். அது சின்னதாக உங்கள் அடுப்பங்கரையில் பயன்படுத்தக்கூடிய கத்தி இருக்குல்ல, அது கூட இரும்பில் இன்னைக்கு வாங்கினா போதும். அல்லது கொடுவா அல்லது அருவாமனை, இப்படி ஏதாவது ஒரு பொருள் இரும்பு சம்மந்தப்பட்டது இன்னைக்கு வாங்கி புதுசாக உங்கள் பூஜையில் வைக்கணும். அது சமையலருக்கு தேவையான பொருளை மட்டும்தான் வாங்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்கள் வீட்டின் மற்ற பயன்பாட்டிற்கு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் வேறு ஏதாவது இருந்தாலும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தேவை என்றால் இன்னைக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு அந்த பொருளை புதுசாக வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வைத்து பூஜையில் நீங்கள் வைக்கக்கூடிய ஆயுதத்தோடு இந்த புது இரும்பு பொருளை வைத்து பூஜை செய்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியானது வெளியேற்றப்படும் என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இது வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொருள். இதே இன்னைக்கு பூஜையில் வைக்கக்கூடாத இன்னொரு பொருளும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இன்றைய தினம் ஆயுத பூஜை அன்னைக்கு பூஜையில் நாம் பயன்படுத்தக்கூடிய கத்தி, ஆளாக்கு, அஞ்சரை பெட்டி, புத்தகங்கள் இது போன்ற பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறதுனால உங்கள் வீட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை, படிக்கின்ற புத்தகங்கள் இல்லை என்றாலும் எக்காரணத்தை கொண்டும் நாளிதழ்களை சாமிக்கு முன்பாக வைத்து கும்பிடக்கூடாது. அதாவது உங்கள் வீட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை, படிக்கக்கூடிய புத்தகங்கள் இல்லை அப்படிங்கிறது ஓகே தான். இருந்ததுன்னா எக்காரணங்கள் கொண்டும் நாளிதழ்களை சாமிக்கு முன்பாக வைத்து சாமியிட கும்பிடக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை சுவாமி முன்பு வைத்து வழிபாடு செய்யலாம். உதாரணத்துக்கு கந்தசஷ்டி கவசம், அம்மன் பாடல்கள், அம்மன் போற்றிகள், பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தால் அதை பூஜையில் வைத்து வணங்கலாம். அடுத்தபடியாக ரொம்ப நாட்களாக பயன்படுத்தப்படாத துருப்பிடித்த இரும்பு பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து பூஜையில் வைத்து இன்றைய தினம் வழிபாடு செய்யக்கூடாது. நினைவில் வைத்து கொள்ளுங்க, துருப்பிடித்த இரும்பு சாமான்களை கொண்டு இன்னைக்கு பூஜையில் வைத்து சாமி கும்பிடக்கூடாது.
இது தவிர தெய்வீகமான ஆன்மீக ரீதியாக சரஸ்வதி தேவிக்கு உகந்த ஒரு சில பொருட்களை நாம் வீட்டுக்குள்ளே இன்னைக்கு கொண்டு வருவது விசேஷ பலனை கொடுக்கும். அந்த வகையில் என்ன கொண்டு வரணும்னா வெள்ளை தாமரை, தாமரை மணி விதை, மயில் இறகு, அன்ன பறவை இருக்கக்கூடிய புகைப்படம், வீண பொம்மை, வீண புகைப்படம், இப்படி ஏதாவது ஒரு பொருளை இன்றைய தினம் நீங்கள் புதுசாக வாங்கி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வைப்பது வீட்டுக்கு நேர்மறையான ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் வீட்டுக்கு நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வந்து சேர்க்க இந்த பொருட்களை வாங்குங்க. இன்னைக்கு எது வைத்து கும்பிடக்கூடாது அப்படின்னா நாளிதழ்களை சாமிக்கு முன்பாக வைத்து கும்பிடக்கூடாது. மற்றபடி சாமி புத்தகம் வைத்து கும்பிடலாம். அப்புறம் பொருட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரஸ்வதி தேவிக்கு உகந்தது வாங்கலாம். இப்போ நான் சொன்ன அத்தனை பொருட்களையுமே இன்னைக்கு சரஸ்வதி தேவி நினைத்து வாங்க வேண்டும் என்பது உங்களுக்கு ஃபுல்லாக வாங்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி உங்கள் வீட்டில் இன்றைய தினம் அலங்கரித்து சரஸ்வதி தேவியை பாருங்க. அதுலேயே மன நிம்மதி நிறைவாக கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஆயுத பூஜை சரஸ்வதி தேவியின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் இப்போ நான் சொன்னதை இந்த வீடியோவில் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் மெயினாக வந்து ஏதாவது ஒரு ஆயுதம் வாங்கணும். இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே டக்குன்னு போய் ஒரு ஆயுதத்தை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அந்த ஆயுதத்தை வந்து கழுவி அதுக்கு சந்தன குங்குமம் வைத்து அதை இன்னைக்கு பூஜையில் பயன்படுத்துங்க. இந்த டைம் பயன்படுத்தி பாருங்கள், அடுத்த டைம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் இன்னைக்கு ஆயுத பூஜை ரொம்பவே நல்ல நாள். தங்கம் கூட வாங்கலாம். தங்க காசு, தங்க செயின், இந்த மாதிரி தங்கம் கூட வாங்கலாம். எப்படி அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கினா சேருமோ, ஆயுத பூஜை இன்னைக்கு தங்கம் வாங்கினாலும் சேரும். தாராளமாக ஆயுத பூஜையில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்கலாம். அதை வாங்கிறதும் ரொம்ப நல்லது. அதை தவிர்த்து தானியங்கள் கூட வாங்கலாம். தானியங்கள் உங்களோட சக்திக்கேற்ப எவ்வளவு நாள் வேணாலும் வாங்கலாம். எவ்வளவு நாள் வாங்கினால்னா அரை கிலோ, 1 கிலோ, இல்லை 10 கிலோ அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். எவ்வளோ வாங்கினாலும் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு இன்றைக்கி இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்குங்க. இன்றைய நாளை ரொம்ப ஸ்பெஷல் நாளாக மாற்ற தான் நான் உங்களுக்கு ஜோதிடர்கள் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை பார்த்து முடித்த உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளுடைய சிறப்பையும் வாங்க வேண்டிய பொருட்களையும் தெரிஞ்சு கண்டிப்பாக வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.